சிவா, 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 விடு.
அம்மா, கம்பெனில பொறுப்பான இடத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவியா?
சிவா, சிவா, சொன்ன கேளு. சிவா, போ.
என்ன நினைச்சிட்டு இருக்க? கம்பெனியில பொறுப்பான வேலையில இருந்துகிட்டு இப்படியாடா பொறிக்க மாதிரி பண்ணுவ? வெக்கமா இல்ல உனக்கு? நம்ம கிட்ட வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ்க்கு நாம தாண்டா பாதுகாப்பா இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்களே கெஸ்ட் ஹவுஸ் கூப்பிடுற. இப்படியெல்லாம் விட்டா நீ அடங்க மாட்ட.
சிவா, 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 சிவா,
ஏய், ஒழுங்கு மரியாதையா நீ இப்ப விஷாலினி கிட்ட மன்னிப்பு கேளு. எவ்வளவு நெஞ்செழுத்த உனக்கு? பண்ற தப்பையும் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னா அது உனக்கு அவமானமா இருக்கோ? டேய் கேள்றா.
பரவாயில்ல சார், அவரை விட்டுருங்க. குடிச்சதாலதான் ஏதோ தெரியாம அவர் பண்ணிட்டாரு.
விஷாலினி, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. இது ஒருத்தர் சம்மந்தப்பட்ட விஷயம்னு இல்லை, ஃபியூச்சர்ல இங்க இருக்கிற என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம். இன்னைக்கு இவன் பண்ண தப்புக்கு நான் எந்த ஆக்ஷன் எடுக்காம இருந்தா அடுத்து இதை விட பெரிய தப்பா பண்ணுவான். இவனை நான் சும்மா விட மாட்டேன். சந்தோஷ், மன்னிப்பு கேளு. டேய், ஒழுங்கு மரியாதையா மன்னிப்பு கேட்டுரு. கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
சிவா, சிவா, சொன்ன கேளு.
அவ்வளோ திமிரு உனக்கு.
என்ன சிவா?
கேள்றான்.
டேய் சிவா, நீ பண்றது உனக்கே நியாயமா படுதா? ஏன்டா இப்படி எல்லாரும் முன்னாடியும் உன் கூட பிறந்த தம்பியோட மானத்தை வாங்கிட்டு இருக்க? இனிமே இந்த ஆபீஸ்ல அவன் எப்படி தலை நிமிர்ந்து நடக்க முடியும்?
மா, இவன் பண்ண காரியத்துக்கு உங்க கால்ல இருக்கிற செருப்பை கழட்டி இவனை நாலு அடி அடிச்சு ஏன்டா அப்படிலாம் பண்ண, எல்லாரையும் உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா பார்க்க மாட்டியான்னு இவனை நீங்க கேட்டிருக்கணும். நீங்க பண்ண வேண்டிய காரியத்தை தான் இப்ப நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? ஏன்டா எல்லாரும் முன்னாடியும் இவன் மானத்தை வாங்கினேனா, எப்படி இனிமே இந்த ஆபீஸ்ல தைரியமா நடப்பான்னு என்ன பார்த்து கேட்டீங்களே, அதே கேள்விய இந்த பொறுக்கி பயல பார்த்து ஏன்டா அந்த பொண்ணு மானத்தை வாங்கின, ஏன்டா குடிச்சிட்டு ஆபீஸ்க்கு வந்த, ஏன்டா அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தேன்னு இந்த பொம்பளை பொறுக்கிய பார்த்து கேளுங்கம்மா.